அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால பொதுமக்களுக்கு சேவை செய்தது அவர் தான்.
தலைவர் கொடுத்ததை வந்து சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளவு கொடுத்துருக்கிறார்.
எந்த நடிகர் வந்தாலும் தான், எந்த புது நடிகர் வந்தாலும் பழைய நடிகர் வந்தாலும் vijayakanth ஐயா மாதிரி வராது.
தலைவர் இன்னைக்கு வந்து இத்தனை காலம் எங்களோட இருந்திருக்காருன்னு சொன்னா அதுக்கு முழுமையா எங்க அண்ணியார் தான்.
தெரியாம செய்த நிறைய விஷயங்கள் இருக்கு.
Captain சொல்றது வேற குடும்பம் இல்லை, எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான்.
யாருமே எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க காசை அவங்க சேஃப்டி பண்ணிடுறாங்க. அவர் அப்படி பண்ணல, அவருக்கு சொந்த காசை செலவழிச்சு மக்களுக்கு கொடுக்காரு.
தம்பி போட்டி போட்டாச்சுனாக்கி அது விஜயபிரபாகரன் போட்டி போடாத, கேப்டனே வந்து போட்டி போட்டது மாதிரிதான்.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜா.
நீங்க எந்த ஊர்ண்ணே?
நான் Parvathipuram, auto driver, Nagercoil.
Nagercoil. நடிகர் சங்க தலைவரும் முன்னாள் எதிர்கட்சி தலைவருமான vijayakanth அவர்கள் போன மாசம், இந்த மாசத்துக்கு முன்னாடி மறைஞ்சிட்டாரு.
ஆமா, நல்ல மனுஷன், நல்ல கெட்டிக்கார மனுஷன்.
அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாலே பொதுமக்களுக்கு நல்லது செய்தவர்.
சரி.
ஏன்னா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாலே அவர் நடிச்சிட்டு இருக்க டைம்லேயே அந்த காசை வச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ வெறும் கட்டில், மெத்தை, சேரு, பாய் எல்லாம் வாங்கி அந்த டைம்ல பாய் கிடந்த இடத்தெல்லாம் கட்டில் வாங்கி போட்டார்.
எங்க நாகர்கோயில்ல?
நாகர்கோவில் கோட்டார் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. அப்போ மெடிக்கல் காலேஜ் கிடையாது.
சரி. ஓ
இங்கே வந்து இது காசநோய் ஆஸ்பத்திரி, அங்கேயும் வாங்கி போட்டார்.
ஓ
மெடிக்கல் கோட்டார் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியும் கட்டில் மெத்தெல்லாம் வாங்கி போட்டு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால பொதுமக்களுக்கு சேவை செய்தது அவர் தான்.
ஆனா பொதுமக்கள் ஆதரவு கொடுக்காம போயிட்டாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தங்கமான மனுஷன். பொதுமக்கள் ஆதரவு கொடுத்தாங்க, ஃபுல்லா கொடுத்தாங்க. எதிர்கட்சி தலைவராக வந்தார், அதுக்கு மேல என்ன வேணும்?
அதுக்கப்புறம் நீங்க உளுந்தூர்பேட்டையில மக்கள் ஜெயிக்க வச்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு அவரு போயிருக்க மாட்டாரு. அங்க டெபாசிட் இல்லாம ஆக்கிட்டாங்களே.
அது சந்தர்ப்ப சூழ்நிலை. அது வந்து காசு விளையாடிச்சு, அந்த மாதிரி பண்ணிச்சு. அவர் காசு கொடுக்கல, காசு கொடுத்தவங்களும் மக்கள் ஓட்ட போட்டாங்க. இன்னும் அதுதான் போட போறாங்க. இப்ப வந்து காசுக்கு தான் ஓட்டு, ஆளுக்கு ஓட்டு கிடையாது.
அப்புறம்
ஆளுக்கு ஓட்டுன்னு அவர் முதலமைச்சராக இருப்பார்.
அதை வந்து மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்க.
மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்க.
பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு
இன்னும் பணத்துக்கு ஆசைப்படாம இருந்து நல்ல நல்ல மக்கள், நல்ல ஆட்களை பார்த்து ஓட்டு போட்டாங்கன்னா நாடு நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கும்.
ஆமா,
இப்ப vijayakanth வந்து அவரை மாதிரி ஒரு ஆள் இப்ப உயிரோட இருந்திருந்தா கிடைக்காது,
கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. எந்த நடிகர் வந்தாலும் தான், எந்த புது நடிகர் வந்தாலும் பழைய நடிகர் வந்தாலும் vijayakanth ஐயா மாதிரி வராது.
வராது.
அவர் சொந்த பணத்துல சொந்த காசுல மக்கள் வந்து இன்னைக்கும் சென்னையில வந்து இங்க இருந்து போகக்கூடியவங்களுக்கு ஃப்ரீயா சாப்பாடு, பஸ் டிக்கெட் எடுத்து கொடுக்காரு. வேற எவனுமே பண்ணல, அது யாருமே பண்ணல, யாருமே பண்ணல, யாருமே பண்ணல.
எந்த நடிகரும் தலைவரும் இது வரைக்கும் போனது இல்லை.
யாரு பண்ணாங்க சொல்லுங்க? எத்தனை பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க, யார் பண்ணாங்க?
பல கோடி சம்பளம் வாங்குறாங்க.
அவர் இன்னைக்கு கோடி வாங்கி என்னத்துக்கு சார்? கோடி வாங்கி என்னத்துக்கு? இந்த கொரோனா டைம்ல என்ன கொடுத்தாங்க?
கிடையாது.
இந்த புயல் அடிச்சில்ல, அந்த டைம்ல என்ன கொடுத்தாங்க? யாருமே எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க காசை அவங்க சேஃப்டி பண்ணிடுறாங்க. அவர் அப்படி பண்ணல, அவருக்கு சொந்த காசை செலவழிச்சு மக்களுக்கு கொடுக்காரு.
கொரோனா டயத்துல அவர் ஆஸ்பத்திரியில இறந்தவங்களுக்கு இடம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த இடங்கள் மதிப்பு யாருக்கு இருக்கும்?
இந்த இப்போ ஒண்ணும் வேண்டாம இருந்தாங்க. மதுரையில வந்து திருமங்கலத்துல எத்தனை ஏக்கர்ல ஏழைகளுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் செய்தது எதுவுமே வெளியே வரல.
பல ஏக்கர்.
அவர் செய்த நல்ல காரியங்கள் எதுவுமே வெளியே மக்களுக்கு தெரியாது. அவரை தெரியாம செய்த நிறைய விஷயங்கள் இருக்கு.
இன்னைக்கு எல்லாருமே இவ்வளவு சொல்றாங்க.
ஆமா,
இன்னைக்கு அவர் இல்லாதனால அவர் கட்சி சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? Captain இல்லாத ஒரு தேமுதிக
கட்சி நல்லா வளரும், நல்லா இருக்கும், நல்லா வளரும். அதுக்குள்ள ஆட்களை போட்டா நல்லா இருக்கும்.
இப்போ உங்களுடைய பொதுமக்களை நீங்கள் வந்து அந்த தேமுதிகவுடைய வழி நடத்துறது வந்து அவங்களுடைய துணைவியார் premalatha vijayakanth உம் பிரபாகரனும்.
ஆமா ஆமா, நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க.
அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரே அரசியல் பெண் தலைவர் அவங்க மட்டும்தான் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இப்ப அவங்க தான் பெண் தலைவர் இப்ப தமிழ்நாட்டுல அரசியல்ல இருக்காங்க.
ஆமா, நல்லா பண்ணுவாங்க, நல்லதே செய்வாங்க, நல்ல சாமர்த்தியம் உண்டு எல்லாத்தையுமே.
அவங்க எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம அவரை vijayakanth சார் மாதிரி நல்ல சாமர்த்தியம் உண்டு, நல்ல மனதைரியம் உண்டு. தமிழ்நாட்டில் மனதைரியமும் எல்லாமே இருந்தால் தான் தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு வாங்க முடியும்.
vijayakanth மகன் பிரபாகரன் மூத்தவர் வந்து இப்ப விருதுநகர் தொகுதியில போட்டியிட போறேன்னு இப்ப அறிக்கை வந்துகிட்டு இருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அப்ப அவர் நின்னார்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது ஜெயிக்க நமக்கு சந்தோஷம்தான். அது மக்கள் மனசுல தான் இருக்குது.
ஓகே.
அது நம்ம சொல்ல முடியாதுல்ல, அது கடவுள்கிட்ட இருக்கு.
இப்ப அவங்க கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்றீங்களா, தனியா போட்டி போடணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தனியா வரவே முடியாது.
உங்களுடைய கருத்து? முடியாது.
எந்த கட்சியுமே தனியா வர முடியாது.
இப்ப அவங்க கூட்டணினா பிஜேபி கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா, ஏடிஎம்கே கூட?
கூட்டணி இருந்தால் தான் வர முடியும். அது நான் சொல்ல மாட்டேன். அது அவங்க விருப்பம், அது அவங்க விருப்பம், நம்ம விருப்பம் கிடையாது.
விருப்பம். விருப்பம். இப்ப தேமுதிக உங்களுடைய விருப்பம், அவங்க வந்து அவங்க விருப்பம், யார் கூட வச்சா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
மக்களாகிய உங்களோட விருப்பம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து தனிப்பட்ட முறையில் நின்று ஜெயிக்க முடியாது அரசியல்.
முடியாது.
எனக்கு தெரிஞ்ச அளவு இத்தனை வயசுல எனக்கு தனிப்பட்ட முறையில் யாருமே ஜெயிச்சார் கிடையாது. ஏதாவது ஒரு கூட்டணி இருந்தாங்கன்னா அது எந்த கூட்டணி அது அவங்க விருப்பம்.
விருப்பம்.
அது நம்ம அது நான் சொல்ல தயாரில்ல, அவங்க விருப்பம் எந்த கூட்டணிலாம்
பொதுமக்களாகிய நீங்க வந்து அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்க ஆதரவு கொடுப்போம்.
ஆதரவு கொடுக்கலாம். நாங்க ஆதரவு கொடுக்கோம், கண்டிப்பா ஆதரவு கொடுக்கணும்.
ஆதரவு கொடுக்கலாம். இப்ப கன்னியாகுமரி தொகுதியில vijayakanth பையனோ இல்லாட்டி அவர் மனைவியாரோ யாரோ போட்டியிட்டால் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு கிடைக்குமா?
கண்டிப்பா நாங்க கண்டிப்பா கண்டிப்பா விடுவோம்.
தேமுதிக கொடுப்பீங்களா?
என் தம்பி இருக்கான், என் தம்பி இருக்கான். அவன் அவன் ஆரம்பத்திலே கட்சியில தான் இருக்கான். நாங்க நேரடி சப்போர்ட்ல வந்து மறைமுக சப்போர்ட் கண்டிப்பா உண்டு.
வணக்கம்ண்ணே, உங்க பேரு?
வணக்கம். Indian Suresh, நாகர்கோயிலுடைய மாநகர் மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன்.
Indian Suresh. தேமுதிக
தேமுதிக தான் இருக்கிறேன்.
இப்ப தலைவர் captain vijayakanth போன மாசம் இறந்துட்டாருன்னு ரொம்ப எல்லாரும் தமிழ்நாடே கவலையில இருந்துச்சு. இந்த நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாடுல இந்தியாவிலே ஒரு ஒப்பற்ற தலைவர், அதாவது மக்கள்ல வந்து உண்மையா நேசிக்கக்கூடிய, பணத்துக்காகவோ எதுவும் இல்லாம ஒரு ஒரு மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் ஆளா போய் உதவி பண்ணக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் வந்து புரட்சி கலைஞர் captain மட்டும்தான். இன்னைக்கு மற்றவங்க நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஆட்சியில வந்து பண்ணிருப்பாங்களே தவிர ஆட்சி இல்லாம சொந்த பணத்தை போட்டு தொண்டர்களையும் வச்சு நல்லபடியான ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிறவர் புரட்சி கலைஞர் captain அவர். அவர் இழந்தது எங்களை மாதிரிப்பட்ட தொண்டர்களுக்கு வந்து பேரிழப்பு. அதே மாதிரி தமிழக மக்களுக்கு இப்படி ஒரு ஒப்பற்ற தலைவர் கிடைக்கிறது இன்னைக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான்.
captain ஐ வந்து நீங்க நேர்ல சந்திச்சிருக்கீங்களா?
இந்த captain வந்து அவர் மரணத்துக்கு ஒரு 5 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சந்திச்சிருக்கிறேன்.
சரி.
அவரு வந்து பார்த்தாலே இப்போ நல்லா இருக்கும் எல்லாம் பார்த்தா, என்னோட பேர் இந்தியன் சுரேஷ்னால பார்த்தாலே நீ எல்லாம் இந்தியன், நாங்கெல்லாம் பாகிஸ்தான்காரங்களா அப்படி எல்லாம் கிண்டல் பண்ணி பேசுவாரு. அதெல்லாம் அவர் அதெல்லாம் அவர் பேசின ஒரு நினைவுகளை நம்ம வந்து கொஞ்சம் மனசை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி.
இப்ப தமிழ்நாட்டுல உள்ள எல்லா மக்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவி பண்ணியிருக்காரு, செஞ்சிருக்காங்க. உங்க கண் முன்னாடி யாருக்கா உதவி பண்ண நிகழ்வு தெரிஞ்சிருக்கா? நீங்க பாத்திருக்கீங்களா?
இங்க நம்ம கோட்டார்ல இந்த இங்க நாகர்கோவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோட்டார்ல வந்து கட்டில் கொடுத்ததுல இருந்து சுனாமி வந்தப்போ வந்து ஃபுல்லாடி வந்து மக்களுக்கு இது பண்ணது, தையல் மிஷினு, கம்ப்யூட்டர், இப்படி ஏகப்பட்டது சொல்லிட்டே இருக்கலாம். தலைவர் கொடுத்தது வந்து சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளவு கொடுத்துருக்கிறார்.
ஓ, இப்ப captain இல்லாத ஒரு தேமுதிகவை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
Captain இல்லாத தேமுதிக ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் அதை வந்து வீறு கொண்டு வழி நடத்துறதுக்கு எங்களுக்கு அண்ணியார் அவர் வந்து எப்படியோ அதே மாதிரி இப்போ யாரோடைய மனைவியா இருந்தாலும், இப்ப என்னுடைய மனைவியா இருந்தாலும் யாரோட மனைவியா இருந்தாலும் தன்னோட சொந்த சொத்தையோ இல்ல பொருட்களையோ நம்ம வந்து வித்தோ தானம் பண்ணுவோம் செய்தா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அதெல்லாம் மக்களுக்கு அவரு உழைச்ச காசு அவர் கொடுக்கட்டும் அப்படின்னு வாரி கொடுத்த ஒரு வள்ளலின் அதே குணத்தை படைத்தவர் தான் அவரோட மனைவி, எங்களுடைய அண்ணியார். அவரு அதே வழியில தான் பையன் இருக்காப்புல. ரெண்டு பையன்மாருமே அதே மாதிரிதான் இருக்கிறாங்க. அதனால வந்து நிச்சயமா அவர் தலைவர் இன்னைக்கு வந்து இத்தனை காலம் எங்களோட இருந்திருக்காருன்னு சொன்னா அதுக்கு முழுமையா எங்க அண்ணியார் தான் அதை முழுமையா பார்த்து அவரை வந்து ஒரு குழந்தைய மாதிரி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அண்ணியார் நிச்சயமா எங்களை கட்சியை வழிநடத்தி எங்களை எல்லாம் அரவணைத்து கொண்டு போவாங்க முழு நம்பிக்கை எங்களுக்கு.
அவருடைய மகன்கள் வந்து ஒரு பையன் வந்து கட்சியில இப்ப பிரபாகரன் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, இன்னொரு பையன் சினிமால இப்ப நடிக்கிறதுக்கு captain மாதிரி வந்துட்டு இருக்காரு. அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது captain வந்து எங்களையே ஒரு உண்மைக்கு மாறாக இல்லாம நல்லபடியா கொண்டு வந்திருக்காரு சொல்லும்போது பெத்த மகன் அவர் எப்படி வச்சிருப்பாரு? இன்னைக்கு எந்த கெட்ட பழக்கமும் ஆளாகாம உண்மையாட்டி அவர் எப்படி பண்ணாரோ அதே ஒரு பாதையில தான் அவங்களும் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால சினிமா துறையை வந்து இளைய பையன் எடுத்திருக்கிறாப்புல சண்முக பாண்டியன், மூத்த பையன் வந்து அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்கிறார். அவரு தெளிவான ஒரு இதுலதான் போயிட்டு இருக்கிறார். அதனால மக்களுக்கு உதவியா தான் நிச்சயமா இருக்கும்.
இப்ப captain படம் ரிலீஸ்னாலே நார்வேல ஒரு திருவிழா மாதிரி, கன்னியாகுமரி மாவட்டத்துல திருவிழா மாதிரி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப captain படம் நடிச்சு பல வருஷம் ஆகுது. அதுக்கு அடுத்து இப்ப பையன் சண்முக பாண்டியன் படத்தலைவன் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்ப ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்க captain உக்கு பண்ண மாதிரி அவருக்கு வரவேற்பு கொடுப்பீங்களா?
Captain உக்கு பண்ணது வந்து சரி, நம்ம ஒரு நடிகர் நம்ம தலைவர் அப்படி ஒரு கணக்குல பண்ணிட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரை இழந்திருக்கிறோம். அந்த ஒரு ஆக்ரோஷத்தோடு இன்னும் அவருக்கு வந்து உத்வேகத்தை நாங்க எனக்கு நிச்சயமா கொடுப்போம்.
அரசியல் மாதிரி சினிமாக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க. சண்முக பாண்டியனுக்கு.
நிச்சயமா சப்போர்ட் பண்ணுவோம்.
சண்முக பாண்டியன் சினிமா சப்போர்ட்.
ஆமா, Captain சொல்றது வேற குடும்பம் இல்லை, எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான். எங்க குடும்பத்துல உள்ள எங்க தம்பிக்கு வந்து சப்போர்ட் பண்ணது நாங்க பெருமையா நினைக்கிறோம்.
இப்ப நார்வேல பொறுத்த மட்டும் தேமுதிகவுடைய வளர்ச்சி எப்படி சார்?
தேமுதிக வந்து வளர்ச்சி வந்து நிர்வாகிகள் கொஞ்சம் தொய்வா இருந்தாங்க. அந்த தொடர் தோல்வியின் காரணமாக கொஞ்சம் தொய்வா இருந்தாங்க. இன்னைக்கு தலைவருடைய மரணத்துக்கு பிறகு அவங்களே நம்ம தான் நம்ம ஏமாத்திட்டோமோ சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியிலும் சரி, நம்ம நிர்வாகிகள் மத்தியிலும் சரி, எல்லாருமே அவங்களால் தானாக முன் வந்து இன்னைக்கு கட்சி பணி எடுத்து செய்கிற ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. அதனால நல்லா தான் இருக்குது.
இப்ப பாராளுமன்ற தேர்தல் வந்துட்டு இருக்கு. இப்ப வந்து அந்நியாரை வந்து இப்ப மாவட்ட செயலாளர் எல்லாருமே தனியா தான் போகணும், கூட்டணி வேணாம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து இப்ப ஏடிஎம்கே கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா நல்லதா, இல்லாட்டி தனியா நின்னா நல்லதா? உங்க கருத்து என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தலைமை என்ன முடிவு எடுக்குதோ, அதாவது அந்நியார் நிச்சயமா எங்களை வந்து ஒரு பாதாளத்தை தள்ள மாட்டாங்க. அந்நியார் எந்த முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நம்ம முழுமையா நம்ம ஆதரவு நிச்சயமா உண்டு.
விருதுநகர் தொகுதியில விஜய் பிரபாகரன் போட்டிடுறேன்னு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நினைக்கிறீங்க?
தம்பி போட்டி போட்டாச்சுனாக்கி அது விஜயபிரபாகரன் போட்டி போடாத, Captain ஏ வந்து போட்டி போட்டது மாதிரிதான். நிச்சயமா வந்து அவர் எங்க நின்னாலும் நிச்சயமா ஜெயிப்பாரா, இல்ல மாற்று கருத்து கிடையாது.
இப்ப தேமுதிக அதிமுக கூட்டணி இணைஞ்சால் நீங்க அதோட சேர்ந்து பயணித்து வெற்றி பெற உதவி
அந்நியார் எந்த கூட்டணியாக இருந்தாலும் தனியா நின்னு சொன்னாலும் உயிரை கொடுத்து நாங்க உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இப்ப தேமுதிக நார்வேல ரெடியா இருக்கு வேலை பார்க்கறதுக்கு.
நிச்சயமா நிச்சயமா. எங்களுக்கு நாகர்கோவில் தொகுதியில பூத் கமிட்டியில இருந்து எல்லாமே நாங்க தயார் நிலையில இருக்கோம். தேர்தல் வந்து எப்ப அறிவிச்சாலும் வேட்பாளர் எங்க வேட்பாளர் இருந்தாலும் இல்ல கூட்டணி வேட்பாளர் எதுவாக இருந்தாலும் தலைமையை கட்டுப்பட்டு நாங்க முழுமையா வேலை செய்ய தயாரா இருக்கோம்.
பாராளுமன்ற வேட்பாளர் கன்னியாகுமரி சொல்ல பிரபாகரன் அந்நியார் அணிவிச்சா நல்லா வரவேற்பு கொடுப்பீங்க.
நிச்சயமா யார் வந்து இருந்தாலும் நம்ம நிச்சயமா கொடுப்போம்.
நல்லா சிறப்பா செஞ்சு தேமுதிக வழி நடத்துறீங்க.
நிச்சயமா நிச்சயமா, அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் தேமுதிக கோட்டை லெவல்ல இருக்கு.
அதுல இருக்குது.
வாய்ப்புகள் வந்து தேமுதிக இங்க நின்னீங்கன்னா வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பா நம்ம நாகர்கோவில் தொகுதியை பொறுத்தவரை நம்ம நல்லா நல்லா இருக்குது.
தேமுதிக வளர்ச்சி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நிச்சயமா.
Thank you.
நன்றி.